kovai மாநகர் மாவட்ட திமுக தளபதி இரத்ததான இயக்கம் சார்பில் kovai அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாம் kovai மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் mkstalin அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி kovai மாநகர் மாவட்ட தளபதி இரத்த தானம் இயக்கம் சார்பில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் kovai Varadharajapuram Sai விவாகா மகாலில் மாநகர் மாவட்ட செயலாளர் நா கார்த்திக் இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது மாவட்ட செயலாளர் கார்த்திக் கூறுகையில், தளபதி இரத்ததான இயக்கம் சார்பில் ஆண்டுதோறும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், முதல்வர் தளபதி mkstalin, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் பிறந்த நாளையொட்டி இரத்த தான முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. அது தவிர தினமும் kovai அரசு மருத்துவமனைக்கு அவசரமாக தேவைப்படும் நேரங்களிலும் தளபதி இரத்ததான இயக்கம் சார்பில் ரத்தம் வழங்கப்பட்டு வருகின்றது. இதுவரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தளபதி இரத்ததான இயக்கம் சார்பில் kovai அரசு மருத்துவமனைக்கு ரத்தம் வழங்கியுள்ளனர். ஆண்டுதோறும் அதிக ரத்தம் வழங்கப்பட்டதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் நற்சான்றிதழ் வழங்கியுள்ளார் என கூறினார். மாநகர் மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியம் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் நடத்தி வருகின்றோம். மாண்புமிகு கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திராவிட இயக்கத்தினுடைய இளைய தலைவர் அன்பிற்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழா ஆகிய மூன்று விழாக்களுக்கும் பிறந்தநாள் விழாக்களுக்கும் இது போன்ற பெரிய அளவில் மருத்துவ முகாம்களை நடத்தி அதன் மூலம் இங்கிருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள் அந்த மருத்துவ முகாம்களை கலந்து கொண்டு ரத்தத்தை தானமாக வழங்கி வருகின்றார்கள். இந்த ரத்த தானம் என்பது kovai அரசு மருத்துவமனைக்குத்தான் இதுவரை வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட மிகப்பெரிய ரத்த தான முகாம்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். ரத்த தானம் நடத்து ரத்த தான முகாம்கள் நடத்துவது மட்டுமல்ல, அன்றாடம் யாராவது வந்து ரத்தம் வேண்டும் என்று அறுவை சிகிச்சைக்கோ அதை போல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு ஏதாவது ரத்தம் தேவைப்பட்டு கேட்டால் உடனடியாக ரத்த தானம் எங்களது தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் ரத்த தானம் வழங்கப்பட்டு வருகிறது. அதை ஒருங்கிணைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய தம்பி வி பாலசுப்ரமணியம் அவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக என்னோடு இணைந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் தீவிர சிகிச்சைகளுக்காக அந்த ரத்த தானத்தை வழங்குவதற்கு உறுதுணையாக நம்முடைய பாலசுப்ரமணியம் அவர்கள் இருந்து வருகிறார்கள். இந்த முகாமையும் தம்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் முன்னின்று இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார். இது போன்ற முகாம்கள் எங்களது தலைவர்களுடைய பிறந்தநாள் விழாக்களுக்காக நடைபெறுகிறது. kovai மாவட்டத்தில் இந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுடைய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சார கூட்டங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகள், மரக்கன்றுகள் நடுதல் போன்ற பல்வேறு விழாக்களை நடத்தி வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த ரத்த தான முகாம் நடைபெறுகிறது. இந்த ரத்த தான முகாமில் பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து அந்த ரத்தத்தை தானமாக வழங்கி வருகின்றார்கள்.
இது வரைக்கும் எவ்வளோ யூனிட்?
இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்ப இப்ப இன்னைக்கு கேட்குறீங்களா?
ஆமாம்,
இப்ப வந்து தொடங்கி இருக்குதுங்க. இது வரைக்கும் வந்து
ஆனால் இது இது வரைக்குமே நம்ம வந்து இந்த மா விருது வாங்கியிருக்கோம்ல மாவட்ட.
ஆமா இதுவரை வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு வந்து ரத்தங்களை தானமாக வழங்கியிருக்கின்றார்கள். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த தன்னார்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், அதே போலவே பல்வேறு கல்லூரிகளில் இந்த பீளமேடு பகுதி, கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளில் பயின்று வருகின்ற மாணவ மாணவிகள் எல்லாமே வந்து ரத்தத்தை தானமாக வழங்கியிருக்கிறார்கள். இதுவரைக்கும் வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ரத்தம் தானமாக வழங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ரத்த தானத்தை பாராட்டி ஒவ்வொரு ஆண்டும் மாவட்ட ஆட்சியர் மூலமாக தளபதி ரத்த தான இயக்கத்திற்கு உலக ரத்த தான நாளன்று அந்த சேவையை பாராட்டி விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மதிப்பிற்குரிய அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த காலத்தில் இருந்து இன்று வரை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தளபதி ரத்த தான இயக்கத்திற்கு தளபதி ரத்த தான இயக்கத்தை பாராட்டி, இந்த ரத்த தான சேவையை பாராட்டி பல விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவையில் இருக்கக்கூடிய இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த மருத்துவமனைக்கு சென்றாலும் யாராவது வந்து நம்முடைய மாவட்டத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி வந்து வெளி மாநிலத்திலிருந்து வந்து கூட இங்க சிகிச்சைக்கு வர்றாங்க, அவசர சிகிச்சைக்கு. அது தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, சிகிச்சை பெற வருகிற பொழுது அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களே வந்து தளபதி ரத்த தான இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதி ரத்த தான இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு வந்து ரத்தம் தருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனேயே தம்பி பாலசுப்ரமணியத்திற்கு தான் வந்து அவருடைய செல்லெண்ணும் வழங்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய செல்லெண்ணும் வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தகவல் வந்த அரை மணி நேரத்திற்குள்ளாக எங்களது அமைப்பை சார்ந்தவர்கள் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு சென்று ரத்தத்தை தானமாக வழங்கி வருகின்றார்கள். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேருக்கு வந்து ரத்தத்தை தானமாக வழங்கி வருகின்றோம். மாதத்துல ஒரு மாதத்திற்கு இருநூறு பேர் வந்து குறைந்தபட்ச ரத்த தானம் வர்றாங்க. அதனால அன்றாடம் இன்றைக்கு இந்த முகாம் மட்டுமல்ல, தினமுமே தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் ரத்தங்கள் தானமாக வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.